ஒரு நாள் எறும்புக்கும் பறவைக்கும் தங்களுக்குள்ள ஒரு பந்தயம். யார் முதல்ல போய் அந்த மலை உச்சியை தொடுறது அப்படின்றது தான் அந்த பந்தயம். பறவை எறும்பை பார்த்து ஏளனமாக சிரிச்சிட்டு மலையை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பறவை மலை உச்சியை தொட்டுடுச்சு. மலை உச்சியிலேருந்து பறவை மேலே இருந்து கீழே வரைக்கும் எறும்பு எங்கே இருக்குன்னு தேடுது. அப்போது எறும்பு மலை அடிவாரத்தில் பாதியை கூட தொடலை. அப்போ எறும்பு பார்த்து பறவை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, எனக்கு முதல்லயே தெரியும் வெற்றி எனக்கு தான்னு. ஒரு பறவை கிட்ட போய் சின்ன எறும்பு போட்டி போடலாமா அப்படின்னு எறும்பை பார்த்து பறவை கேலி செஞ்சிச்சு. கொஞ்ச நாட்கள் கழித்து எறும்போட விடாமுயற்சினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் எறும்பு மலை உச்சிக்கு போய் அடைஞ்சிடுச்சு. அப்போ அந்த பக்கமாக போன பறவை மலை உச்சியில் வந்து நின்றுட்டு இருக்க எறும்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமித்துடுச்சு. அப்போது பறவையை பார்த்து எறும்பு சொல்லிச்சான், வெற்றி அப்படின்றது எல்லோருக்குமே பொதுவானது. சிலருக்கு வெற்றி சீக்கிரமாக கிடைச்சிரும், சிலருக்கோ கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். தன் விடாமுயற்சியினாலையும் தன்னம்பிக்கை இருந்தாலே போதும், வெற்றி எல்லோருக்குமே ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். எறும்பு சொல்கிறது சரிதானே நண்பர்களே? எறும்பு தான் நண்பர்களே விடாமுயற்சிக்கும் சுறுசுறுப்புக்கும் ஒரு தகுதியான பாத்திரம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு பின்னாடி வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி நம் முன்னாடி நமக்கு முன்பாகவே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு பொறாமையினால் இன்னும் 4 ஸ்டெப்பில் இருக்கிறவங்க வெற்றியை விட்டுடாதீங்க. அந்த அவங்கள விட்டுடு உங்களோட பாதையை நோக்கி அந்த 4 ஸ்டெப்பு நகர்ந்தீங்கன்னா உங்களோட வெற்றி சீக்கிரமாகவே கையில் கிட்டும். Thank you.